Welcome to S P Padma channel. இன்றைக்கி வந்து நம்ம சிறுதானியத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். அது வந்து ஒரு நல்ல ஒரு பாட்டோடையே ஆரம்பிக்கிறேன். அப்போ வந்து நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம புரட்சித் தலைவர் முதலமைச்சர் அவர்கள் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்னு ஒரு பாட்டு பாடிய நம்ம நாட்டில் இருக்கிற வளத்தை பற்றி அப்பயே பாட்டாலேயே சொல்லியிருக்காரு. அந்த பாட்டு இது வரைக்கும் ரீச் ஆகிட்டுருக்கு. அது வந்து ஆச்சி மசாலாக்கார் இப்போ சொல்லி அதை பாடுறப்ப எல்லாரும் அதை விரும்புகிறாங்க. அதுபோல் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளி வெளிநாட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் எல்லாரும் பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் காலமாயிடுச்சு. இப்போ நம்ம பெரியவங்க என்ன செய்யணும், அதை மாற்றணுன்னா இது வரைக்கும் நம்மளும் அசால்ட்டாக இருந்துட்டோம். ஏதோ பிள்ளைங்க சாப்பிட்றாங்க போகிறாங்கன்னு நானும் நம்மளும் இருந்துட்டோம். நம்மளும் வாங்கி கொடுத்து அவங்கள வளர்த்துட்டோம். அவங்களுக்கு உள்ளே இருக்க ஆர்கான் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. அந்த ஆர்கான்லாம் நம்ம இப்போ ப பத்திரப்படுத்தி வச்சாதான் அவங்க எதிர்காலம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இருப்போமா இல்லையான்னு அது தெரியாது தெரியாது. அதனால் இப்போ இப்போ இது வரைக்கும் நம்ம செய்யாட்டாலும் இனிமேவாவது அதை செய்யலாமேன்னு இந்த யோசனையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை யோசனையாகவும் எடுத்துக்கோங்க, நல்லதாகவும் எடுத்துக்கோங்க. இதை கேட்டு நீங்கள் இதை பயன்படுத்துவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு சின்ன தகவல் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, நம்ம நாட்டில் விளையிற சிறுதானியத்தை பற்றி தான் நான் பேச போகிறேன். நம்ம நம்ம அதை பயன்படுத்தணும்னா விவசாயிகளும் நம்ம நாட்டில் பஞ்சத்தில் அடிபட மாட்டாங்க, கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டாங்க. இது வரைக்கும் அனுபவிக்க கஷ்டம்தான் அனுபவிச்சுட்ருக்காங்க, இன்னும் அவங்க இன்னும் நல்லாவே இல்லை. அதனால் சிறுதானியத்தை நம்ம எல்லார் வீட்லேயும் யூஸ் பண்ணணும்னு இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம விரும்புகிறோமோ இல்லையோ, ஃபாரின்லாம் இப்போ இதை நம்மளை நம்ம பொருளை இறக்குமதி பண்ணி அவங்க சிறுதானியத்துக்கு மாறிட்டாங்க. அந்த அளவு சிறுதானியம் பேர் வாங்கிடுச்சு. இன்றைக்கி நான் சில சிறுதானியத்தை பற்றி சொல்கிறேன், நீங்கள் அதை செயல்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல வந்து கேழ்வரகை பற்றி சொல்கிறேன். கேழ்வரகு வந்து அப்போ எல்லாம் நம்மளாம் கேழ்வரகு சாப்பிட்டவங்க தான். அதனால தான் இந்த வயசுக்கோ இந்த அளவு நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம். ஆனால் இப்போ இருக்க பதினஞ்சு வயசு பிள்ளைகளுக்கு உடம்புல தெம்பு இல்லைன்னு சொல்கிறாங்க, பலம் இல்லை, படிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அந்த அளவு இருக்குது. அப்பா அம்மாங்களாம் வந்து வாரத்தில் வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி, சித்திரை வெள்ளி அப்படிக்கெல்லாம் வந்து மாரியம்மன் கோயிலுக்கு கூழ் ஊற்றுவாங்க. அப்போயாவது கூழ் குடித்தோம், வறுமைக்கும் கூழ் குடித்தோம். அது மாதிரி கூட இப்போ பிள்ளைகளை நம்ம வளர்க்கல. நம்ம நம்ம நல்லாவே வளர்த்துட்ருக்கோம், வெறும் ஃபாஸ்ட் ஃபுட்லேயே வளர்க்குறோம். நம்ம நம்மளுடைய அவசர காலத்தில் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை வாங்கி கொடுத்துட்டு விட்டுறோம். ஆனால் அது தப்புன்னு இப்போ உணர்கிற நேரம் வந்துருச்சு. ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நான் சொல்ல போகிறது ஃபஸ்ட்டு வந்து கேழ்வரகை பற்றி சொல்கிறேன். கேழ்வரகுல எது வேணாலும் செய்யலாம். புட்டு செய்யலாம், அடை செய்யலாம், தோசை செய்யலாம், எல்லாமே செய்யலாம். உங்களுக்கு நேரம் இல்லைன்னா இட்லி மாவு அரைக்கிறப்ப அந்த இட்லி மாவில் எப்படி இட்லி மாவு அரைக்கணுன்றதை பற்றி மட்டும் ஒரு விளக்கம் கொடுக்குறேன். அதுக்கு தேவையான பொருள் ரேஷன் அரிசி எடுத்துக்கோங்க. கடை அரிசி தான் போடணுன்னு அவசியம் இல்லை. ஒரு இந்த அளவு ரேஷன் அரிசிக்கு இந்த அளவு ராகி எடுத்துக்கோங்க, உளுந்து இந்த அளவு எடுத்துக்கோங்க, கேழ்வரகு இது வெந்தயம் எடுத்துக்கோங்க. இதுதான் கேழ்வரகுல செய்ய போகிற இட்லி தோசை. இதை வந்து முதல்ல இட்லிக்கு அரைக்கிற மாதிரியே ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுட்டு எல்லாத்தையும் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்து எப்படி இட்லி தோசைக்கு அரைக்கிறோமோ அதே போல் அரைச்சி அதை எடுத்து இட்லி மாவு கரைச்சி வைக்கிற மாதிரி முதல் நாள் கரைச்சி வச்சுடுங்க. மறுநாள் பிள்ளைங்க ஸ்கூல் போகிறப்ப இட்லியாவோ தோசையாவோ ஊற்றி கொடுங்க. நல்லா சாப்பிட்டாங்கன்னா நல்ல மூளைக்கும் நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். எல்லாம் அவங்க ரொம்ப நாள் நீடூழி வா வாழ்வாங்க, நல்லா இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா நம்ம சிறுதானியத்துக்கு மாறணும். இது வரைக்கும் பார்த்த நண்பர்கள் அனைவருக்கும் இந்த கேழ்வரகை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதை யூஸ் பண்ணுங்கள். எனக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்த்து நல்லா பயனடைங்க. நன்றி, வணக்கம்.